ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் வாழ்க வணக்கம் புதுவசந்தம் டிவி அன்புகள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாத பள்ளங்கள் பார்க்க போகிறோம் ஏன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து நம்ம கிரக பயிற்சி இருக்கோம் ஏன்னா எந்தெந்த விஷயங்கள் வந்து நடக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி அதனால் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் பள்ளங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க இருக்கோ அதை பற்றி விரிவாக்கணும் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகராசி பொதுவாக ராசி அன்புகளுக்கு பார்த்திங்கன்னா கடலளவு துன்பம் வந்தாலும் அதை என்ன பண்ணுவாங்க கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க எப்படி தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு சொல்லுவாங்கள்ல அது மாதிரி அவங்களுடைய மனநிலை அப்படி இருக்கும் புதிதாக மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் பாசத்தோடு பேசக்கூடியவர்கள் சரிங்களா அதுபோல் இவங்களுடைய சிந்தனைகள் எப்பவும் மாறிக்கிட்டே இருக்கும் ஒருத்தருட கொஞ்சம் பழகினாங்க அப்படின்னா அடுத்தடுத்து பழகி போயிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி கூடிய கடராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பழங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கரன் இணைவில் இருக்கார் ஏழில் சூரிய புதன் இருக்கார் எட்டில் சனி இருக்கிறார் பார்த்திங்கன்னா ஒம்போவில் ராகு பத்தில் குரு பகவான் இருக்கார் அஷ்டமத்து சனியாக இருக்கார் பொதுவாக இந்த மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே பொறுமையுடன் கையாள வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணணும் நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படணும் எடுத்த உடனே எந்த விஷயத்தில் இறங்கினா அதில் கா காலவட்ட கதையாக ஆகி போயிடும் அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது எந்த விஷயத்திலுமே ஆழ்ந்து அறிந்து ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டிய காலம் போல் எட்டில் சனி பவன் இருக்கும்போது உங்களுக்கு சொத்து சார்ந்த விஷயம் உயிர் சார்ந்த விஷயத்தில் பாக பிரிவினைகள் உங்களுக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் பெற்றுத் தரும் ஏன்னா ஆறில் செவ்வாய் சுக்கரன் இருக்கார் அப்போ உங்களுக்கு உயில் சார்ந்து சொத்து பத்து சார்ந்து இல்லை அதாவது பங்காளி சொத்து சொல்லலாம் இல்லை அப்பா வழி சொத்து சொல்லலாம் தாத்தா வழி சொத்து சொல்லலாம் இல்லை உறவுகள் சொத்து சொல்லலாம் முன்னோர்கள் சொத்து பாகப்பிரிவு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்களுடைய பாகப்பிரிவினை பிரித்து கொடுத்து உங்களுக்குள்ள பாகப்பிரிவை வாங்குற உடைய சூழ்நிலையை அந்த அஷ்டம சனி செய்யும் அதே போல் சனி ஆட்சியாக இருக்கிறார் கண்டிப்பாக அது உங்களுக்கு வர வேண்டியது கட்டப்படுப்பா ஏன்னா சனி பகவான் நேர்மையானவர் நீதிபதி சொல்லுவோம் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டியதே கண்டிப்பாக கொடுப்பார் இந்த அஷ்டம சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நம்முடைய வீக்னஸோ அது வந்து வெளிப்படும் அதனால் அளவு என்ன பண்ணுங்கள் தேவையில்லாத உங்கள் சம்மந்தம் இல்லாத விஷயங்களை தேட தவிர்க்கவும் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் சரிங்களா அதே போல் நம்முடைய சிந்தனை பூரா என்ன வந்து கொஞ்சம் தெளிவாக நீங்கள் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா அஷ்டம அண்ணிங்கிறப்ப சில எச்சரிக்கை நம்ம கொடுத்து ஆகணும் அதே போல் உங்களுக்கு இந்த இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஏழில் சூரியன் ப்ளஸ் புதன் இருக்கார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கணன் மனைவி இந்த பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க கணன் மனைவி இந்த பிரச்சனை தீரும் சரியா அதே போல் ஏழில் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு வர வேண்டிய தன வரவு பண முடைய இருக்காது சரிங்களா பணம் காசு விஷயத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கிடைக்கும் ஏன்னா செவ்வாச்சுக்கு ஆறுல இருக்கிறார் அப்போ யூனிஃபார்ம் போட்ட வேலை யார் செய்யணும் அப்படின்னாலும் அவங்க செய்யலாம் சில பேர் அஷ்டம் சனி ஆள் இருக்கும்போது பார்க்குற வேலையை விட்டுறக்கூடாது கண்டிப்பாக சொல்கிறேன் பார்க்குற வேலையை விட்டுறாதிங்க சரிங்களா அதே போல் தொழில் தொடங்குகிற தொழிலில் வந்து நஷ்டமாயிட்டு இருக்குது டல்லாக இருக்குன்ட்டு வேறு தொழில் ஆரம்பிக்க வேண்டிய வேணாம் புதிதாக தொழில் தொடங்குவதோ புதிதாக வேலைக்கு இருக்க வேண்டும் வேலைக்கு வேறு வேலை தேடுவதோ வேண்டாம் இருக்கிற வேலையை தொடருங்க அதே போல் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு லாபம் உண்டு ஆட்சி விடுகிறார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீக சொத்து மூலமாக உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக வரும் அதே போல இன்சூரன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி போட்டு கண்டிப்பாக அதில் லாபத்தை இந்த மாதம் பெற்றுத்தரும் அதே போல மண்மனை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு யோகம் உண்டுங்க அதே போல நீங்கள் வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அந்த கடாசி மொழிகளுக்கு உண்டு ஏன்னா அஷ்டமசனி காலத்தில் கண்டிப்பாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் விளையாடு போயிருப்பீங்க அப்போ இந்த வந்து விளையாட போகக்கூடிய அமைப்பு இந்த கடைசி மொழி பெற்று தருவோம் அங்கே அங்கே போயிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அருமையான ஒரு முன்னேற்றமான பாதை உங்களுக்கு கிடைக்கும் அதே போல் முன்பே தெரியாதவர்கள் உதவி செய்யணும் ஒன்பது ராகு இருக்கார் அப்போ பிற மொழி பேசக்கூடியவர்கள் பிற மதத்தவினர் அரசியல் உள்ளவங்க அதெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க அதே போல் உங்களுக்கு பத்தில் குரு இருக்கிறார் கண்டிப்பாக நீங்கள் வந்து பல கோயிலுக்கு வழிபாடு செய்வீங்க அன்னதானம் செய்வீங்க கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு சிந்தனை வரும் அதே போல் கடன் மனைவி சேர்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்குலாம் அதெல்லாம் இப்போ இந்த மாதத்தில் ஓரளவு சுபமாக வரக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுக்கும் ஏன்னா செவ்வாச்சி என்பது மன்மத யோகம் கண்டிப்பாக கடன் மனைவி இருந்த பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க அதே போல அஷ்டம சனி காலமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு ஆட்சிப்பட்ட சனியெல்லாம் நல்லதாக செய்வார் அதேபோல் அஷ்டமசனியாக இருக்குது சாமே நீங்கள் சொல்கிறதில்லை இது மாதிரி கவனமாக இருக்கும் பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம் உங்கள் விதி ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க யாருக்கெல்லாம் சனி பகவான் நல்ல நிலையில் ೋ ಅವತ್ತ தடைகள் தாமதத்தை கொடுக்குமே அது வந்து மற்றபடி எல்லாரும் கடகாசி கொடுக்காது அதே கடலாசி இது வந்து யோகமாக கூட இருக்கும் சில பேருக்கு புதைகள் கிடைக்கும் சில பேருக்கு லாட்டரியில் லாட்ரியில் சீட்டில் வந்து அதிகமாக பணம் கிடைக்கும் சில பேர் மார்க்கெட்டை யூஸ் தொழில் பண்ணுவாங்க அவங்களுக்கு சூப்பராக இருக்கும் மார்க்கெட்டில் அதிக லாபத்தை கொடுக்கும் அதே இன்சூரன்ஸ் பாலிசி போகிறவங்களாக இருப்பாங்க அவங்களும் சூப்பராக இருக்கும் அதுபோல் வெள்ளாடு போயிருப்பாங்க அவங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொழிலாக இருப்பாங்க இப்போ சூப்பராக மேனேஜர் இந்த மாதிரி கிடைக்கும் அதனால கடகாசி எம்பல் ஃபஸ்ட் எக்ஸாமே என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க பயமாக இருக்குது அதனால் யோசிக்க வேண்டாம் விதி நம்ம என்ன வர வாங்கிட்டு வந்திருக்குமோ அதுதான் அப்போ உங்களுக்கு சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துங்க அது மட்டும் தான் உங்களுக்கு பார்க்க வேண்டியமே தவிர மற்றபடி அஷ்டம சனி ஒன்றும் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்றாது சிலவங்களுக்கு விதி ஜாதத்தையும் பார்த்தீங்கன்னா உடலை சில சிலவங்களுக்கு உடல்நிலை பிரச்சனையும் வந்து சில வர்மா வர்மாசாமின்னு கேட்குறீங்க நிறைய பேர் கண்டிப்பாக விதி ஜாதத்தில் சனி பகவான் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும் அதில் அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் ஆட்சிப்பட்ட சனி உடல் ஆயுள்லாம் வந்து குறைபாடு கிடையாது தீர்க்க ஆயுள் தான் சரிங்களா ஆட்சி பெற்றால் ஆயிலுக்கு பாதிப்பு வராது அதே போல் உங்களுக்கு அவங்கள ராக இருக்கும்பொழுது கண்டிப்பாக தந்தை மூலமாக உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும் தந்தை மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அனைத்தும் கிடைக்கும் இந்த மாதத்தில் அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நாளில் கேது இருக்கார் அதாவது கண்டிப்பாக நாளில் கேது இருக்கும்பொழுது கண்டிப்பாக வீடு வாசம் கட்டுவீங்க கண்டிப்பாக வீடு வாசல் கட்டி அதில் வந்து ஹோமங்கள் கணபதி ஹோமம் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகி கொடுக்கும் நாளில் கேது இருக்கும்போது உங்களுடைய காணிக்கையில் செலுத்த வேண்டியதாக இருக்கும் குல குலதெய்வத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு இஷ்டதெய்வத்துக்கு வேண்டியிருப்பீங்க முடிக்காணிக்க வேண்டியிருப்பீங்க கண்டிப்பாக முடிக்காணிக்க செலுத்த வேண்டிய சூழ்நிலை இந்த மாதம் ஒரு பெற்றத்தோர் நாளில் கேது இருக்கிறார் அதே போல் உங்களை ராசிநாதன் சொல்லக்கூடிய சந்திரான் சந்திர பகவான் நாளைக்கு ஒரு இருப்பார் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதமானது உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய மாதமாகவும் உங்களுடைய காசு பண விஷயத்தில் அதே போல உங்களுடைய லாபம் திடீர்லாபம் திரி ரூடியா மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையும் அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம் அதனால் கண்டிப்பாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை இந்த கடாசி என்புகள் பெற்றுத் தீர்வுகள் அதனால் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் உங்களுக்கு வெளிநாடு வராதவங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும் அதே போல் சில நண்பர்கள் கேட்குறீங்க கணவன் மனைவி பிரிஞ்சிருக்க சாமி டைவர்ஸ் டைவர்ஸ் வந்து கிடைக்குமா கிடைக்காதா அது மாதிரிலாம் நிறையா ஜாதக அமைப்பு வருது அதனால் பொறுமையாக இருக்கிற செயற்கைகள் வந்து மாறும்போது உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே மாறும் அதனால் கடாசி என்பது யாருந்தாலும் சரி கணவனி பிரச்சனையாக இருக்குது கணவன் மாரி பிரிஞ்சிருக்க சாமி வேண்டாம் அப்படிலாம் முடிவெடுக்க வேண்டாம் ரெண்டரை வருஷம் பொறுத்து வைங்க அது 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 வரைக்கும் தான் அப்படி இருக்கும் அதனால் கண்டிப்பாக கடன் மனைவியான யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க கடாசி யாராக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சரிபார் அல்லதே செய்வார் சரிங்களா அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்துமே வெற்றி கொள்ள மாதமாக அமையும்